வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், rangaraj pandey அவர்களை தமாகவை சேர்ந்த யுவராஜ் அவர்கள் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்கிறார் அவருடைய கல்லூரியில்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதில் ஒரு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு அங்கே சொல்கிறாப்புல, திமுக ஆட்சியை வீழ்த்தணும், அதுக்கு பாண்டே உறுதுணையாக நிற்கணும் அப்படின்னு ஒரு அறைகோல் விடுத்ததும் பாண்டே பதறிட்டார். நீங்கள் உங்களுக்குள்ளே ஏதாவது பண்ணி வீழ்த்துங்க அப்படின்னுட்டு அவர் ஒரு ஒரு சூத்திரத்தை சொல்லி தராப்புல. இந்த பக்கம் அண்ணாமலை, அந்த பக்கம் எடப்பாடி, கூட ஜி கே வாசன், இந்த பக்கம் சீமானை சேர்த்தீங்கன்னா திமுகவை வீழ்த்திடலாம்ல, வேணா சைடில் பாண்டையை கூட வச்சுங்க உங்க விருப்பப்படி.
பாண்டே சைடில் வச்சுக்கன்னா என்ன கீப்பா சைடில் வச்சுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கு. அது இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல, எதுக்கு பாண்டையை கூப்பிட்டு கேட்குறாங்கன்னு தெரியல. பாண்டே யூடியூப் சேனலே நாசமாக போய் இப்போ நாலு வியூ மூணு வியூன்னு போய் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காப்புல. நீ எதுக்கு பாண்டையை கூப்பிட்றாங்கன்னு தெரில, என்னன்னு தெரில. பாண்டே என்ன முடிவு பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இவங்க தலைவனுக்கு கூட நாலு பேர் கூட இல்லை. யார் ஜி கே வாசன் கூட டிரைவரு கூட அந்த ஃபோன் ஆப்ரேட்டர் ஒருத்தர், ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ரெண்டு கொலகாரங்க இருந்தாங்க, அதில் ஒருத்தனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. நான் அவங்க எதுக்காவது தேவைப்படுவாருன்னு தான் வந்து கட்சியில் சேர்ந்தாங்க. இந்த கட்சியில் சேர்க்க மாட்டேறான்னு சொல்லி சரி ஜி கே வாசன் கட்சியில் சேர்ந்துடலாம், போன உடனே சேர்த்துருவாங்கன்னு சொல்லி சேர்த்தாங்க. இந்த நாலு பேரில் ஒருத்தன் ஜெயிலுக்கு போயிட்டான், மீதி மூணு பேர் தான் இருக்காங்க. இவங்க என்னத்த ஆட்சியை பிடிக்க போகிறாங்கன்னு தெரில. ஸோ இதில் பாண்டே என்ன பண்ண போகிறான்னு தெரில. இந்த மாதிரி தான் போயிட்டு.
பாமக தேமுதிக எல்லாரையும் ஒன்று சேர்த்துட்டு சீமானை உள்ள போட்டீங்கன்னா தான் அவர் தான் ஃபயர், பத்திக்கிட்டு எரிய வைக்கிறதுக்கு சீமான் வேணும்.
இப்போ சீமானை கொண்டு போய் வைக்கல்ல உரச விட போகிறாப்புல, புரியுதா உங்களுக்கு?
தீப்பொறி திரும்ப
தீப்பொறி திருமுகன் நீ தான் நான் எங்கடா சொன்னேன், பாண்டே சொல்லியிருக்கேன், அவன்கிட்ட போய் கேளுங்கடா, இப்போ பத்திக்கிட்டு எரியுன்னு அவன் தான் சொன்னான் அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சு உரச போகிறாங்க, வச்சு சாவடி அடிக்க போகிறாங்க.
திருப்பி உரசனா பத்திக்கிட்டு எரியும்டா.
இப்போ பாண்டே சும்மா இல்லாமல் தூண்டி விட்டு சீமானை இப்போ கொண்டு போய் வைக்க போகிறதுல போட்டு உரச போகிறாங்க. இப்போ அதுதான் நடக்க போகுது. இவர்கள் எல்லாம் சேர்ந்தாலும் ஆண்டி மடம் கட்டுறக்காக தான். ஜி கே வாசனுக்கு வீட்டில் சோறு போடுறதே பெருசுன்ற லெவலில் தான் அவர் கட்சி போயிட்டுருக்கு. சீமான் தெரியும். ஒரு பக்கம் எடப்பாடி வந்து டே ஏன்டா நீங்கள் வேற என்னை கொண்டு தெருவில் இழுத்து வரீங்க, நானே நொந்து போய் ஜெயிலில் ஜெயிலுக்கு போகாமல் தப்பிச்சு ஏதோ வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கேன், என்னைய கொண்டு போய் முதலமைச்சர் அது இதுன்னு சொல்லி அந்த ஒரு மீம்ஸ் ஒன்று போட்டாங்க. தம்பி நானே கை கால் முடங்கி போய் கிடக்கேன் தம்பி, அக்னி சிறகை எதிர்த்து வாழ்றான் தம்பி அப்படின்றக்காக தான் அவர் இருக்கார். ஜி கே வாசன் ஏதோ போ போ போக்கிடம் இல்லாமல் சாயந்தர நேரத்தில் பொழுது போகிறதுக்காக போய் உட்காந்துருக்காப்புல. இப்படி பாண்டையை கூப்பிட்டு இப்படி கா கா கலாச்சி விட்ருக்காங்க.
இல்லை, அவர் தான் பியூர் பாலிடிக்ஸ்னு ஒரு கிளாஸ் எல்லாம் வேற எடுக்கிறாப்புல.
நீ யார் முதல்ல, நீ யாருன்னு உனக்கே தெரியாது, புரியுதா உங்களுக்கு?
அரசியல்வாதியாக
நீ யாருன்னா நாலு பேர்கிட்ட கேட்டால் கூட தெரியலன்றாங்க. நீ என்ன பியூர் பாலிட்டிக்னா பொலிட்டிஷியனா, இல்லை நீ பொலிட்டிக்கல் தியரியை வந்து பெரிய ரிசர்ச் ரிசர்ச் பண்ணி பிஹெச்டி முடிச்சிருக்கியா, என்ன பண்ணியிருக்க நீ?
அரசியல் ஆளுமை ஆகிறதுக்கு ஆஃப்லைன் கிளாஸ்
அதை இவன் நீ யார் முதல்ல? புரியுதா உங்களுக்கு? சில பேர் சொல்ல கோடீஸ்வரன் ஆவது எப்படி, நூறு கோடி சம்பாதிப்பது எப்படின்னு போடுவான். ஆ பார்த்தா பஸ்ஸுக்கு நின்றுக்கிட்டு இருப்பாங்க டி நகர் பஸ் ஸ்டாண்டில். என்னடா இங்கே நிற்கிறேன்னா அந்த கிளாஸ் எடுக்க போகிறேன். என்ன கிளாஸ்னா நூறு கோடி சம்பாதிக்க சம்பாதிப்பது எப்படி, ஒரே மாதத்தில் கோடீஸ்வரன் ஆவது எப்படி, இந்த புக் எழுதியிருக்கேன், இப்போ அதை பற்றி பேச போய்கிட்டு இருக்கேன், நான் நஷ்டமாகி தான் தெருவுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி பஸ்ஸுக்கு அந்த நாய் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
புக்கு எழுதியே நஷ்டமாகி தான்.
அது வந்து அதை அந்த மாதிரி தான் பாண்டே பாண்டே கதை. ஓன் பொழப்பே நாரி போய் கிடைக்க யூடியூப்பை மூட போகிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. நீ என்ன அரசியல் கிளாஸ் எடுக்கிற? உனக்கு ஏற்கனவே ஜேர்னலிசத்தில் அவுட், உனக்கு ஒன்றும் தெரியாதுன்றது நிறுவ நிரூபணமாகி போச்சு. இது பண்ண இப்போ நீ போய் அரசியலில் அவனுக்கு சொல்லி ஜி கே வாசனுக்கு தான் கிளாஸ் எடுக்கணும். யுவராஜ் மாதிரி கோமாளிகளுக்கு ஒன்றும் தெரியாத முட்டாள்களுக்கு வேணால் கிளாஸ் எடுக்கலாம்.
இல்லை, இப்போ அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாடு அது ஆக்சுவலாக ஒருத்தர் கேள்வியாக கேட்குறாரு, ஒரு பதில் சொல்றாரு.
அது செட்டப் தானேங்க. குரலி வித்தை காட்டுறவன் பூரா நாலு பேர் கூட வச்சுருப்பாங்க. அவன் தான் கூட்டத்தை கூட்டுறது. குரலி வித்தை காட்டுறவன் ஒருத்தனாக தான் இருப்பான், கீரியும் பாம்பு இருக்கும். ஆனால் அவன் கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஒரு மூணு பேரை வச்சுருப்பான்.
கூட்டத்தில் பச்சை சட்டைக்காரன் எஸ்கேப் ஆகிறான்.
இப்போ ஆறாம் அப்படின்னு அவன் வந்து அவன் தான் முதல்ல வந்து படுப்பான். அவன் மேலே தான் துண்டை போடுவாங்க. அது அவன் ஆளாக இருப்பான்,
எங்க ரத் இந்த ரத்தங்கைக்கு கிடந்த பையன் எங்க அவனும் அவன் ஆளா?
அவன் ஆள். அதே எல்லாமே அவன் ஆள் தான். இப்போ யுவராஜ் செட்டப்பு கேள்வி கேட்குறான் அவன் ஆள் தான், பதில் சொல்கிறவன் அவன் அவன் ஆள் தான் அப்படின்ற மாதிரி. அவன் கேள்வி கேட்டானா பதில் சொன்னான்னா. ஸோ இதெல்லாமே டுபாக்கூர் உட்டால கடி எல்லாமே பாண்டே சிறு வயதில் கீரி பாம்பு சண்டை விடுறவனை தான் போய் பார்த்துட்டு இருப்பாப்புல. ரொம்ப நாள் வந்து ஸ்கூல் விட்டு வந்தால் வர்ற வழியில் எங்கேயா பஸ் ஸ்டாண்டில் கீரி பாம்பு சண்டை விடுறவன் இருந்தான்னா ரெண்டு மணி நேரம் அங்கே ஃபுல் அப்சர்வேஷன் தான். பாம்பு எப்படி வருது, எப்போ திறக்கிறாங்க, எத்தனை நிமிஷத்தில் கீரியை திறந்து விட்றான், இப்படி பார்த்து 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 அதை தான் இன்றைக்கி யூடியூப்லேயும் மீடியாலையும் கொண்டு வந்து பெரிய சக்ஸஸ் பண்ணிட்டாப்புல. ஊரில் கீரி பாம்பு சண்டை விடுறவன் தான் பாண்டே குரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கூப்பிட்றவனுக்காக வித்தையை காட்டிட்டு வர வேண்டியதான்.
இல்லை, அவர் குறிப்பிட்டார், நான் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது ஸ்ரீவில்லிபுத்தூரினுடைய தேரடி வீதியிலிருந்து
அங்கே இருக்கிறதே ஒரு வீதி தானடா, தேரடி வீதின்ற ஒன்று தானே இருக்குது. மெயின் ரோடு அது. ஸ்ரீவில்லிபுத்தூர்கள் மெயின் ரோடு நுழைஞ்சிங்கனாலே நேராக ஹைவே ரோட்டில் போனீங்க அப்படின்னா இப்போ இப்போ இதுக்கு போகிறது எதுக்கு, குற்றாலம் தென்காசி போகிற ரோடு இருக்குது பாருங்க, ஸ்ரீ இது ராஜபாளையம் போகிற ரோடு. அந்த மெயின் ரோட்டில் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குது. மெயின் ரோட்டில் தான் தேரே நிற்கும். அந்த ஒரு தெரு தானடா இருக்குது. நீ என்னமோ ஐம்பது தெரு இருக்க மாதிரியும் நீ தேரடி தெருவில் கூட்டம் கேட்ட மாதிரி.
அதில் மூப்பனார் பேசினது அவருக்கு இன்னும் நினைவு இருக்கான்.
ம்
அவர் சொன்னாரா, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியில் நான் இருக்கேன் காங்கிரஸ்ல இருந்தப்ப அப்படின்னு சொன்னாராம்.
ம்
இப்போ இன்னைக்கு காங்கிரஸ்காரங்களே கூட வந்து பார்த்தீங்கன்னா தேசிய உணர்வுலேருந்து நகர்ந்துட்டாங்க. ஜெய்ஹிந்த்னு சொன்னா
ஏன் பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்களாம்மா? யாரா கதை சொல்கிறீங்க? யார் ஜி கே வாசனையும் வச்சுக்கிட்டு இப்படி சொல்கிறாங்க பாருங்க.
ஜெய்ஹிந்த்னு சொன்னா நீங்க என்ன பிஜேபி காரனா?
ம்
வீட்டில் கொடி ஏத்துறேன் சுதந்திர தினத்துக்கு, ஏன்னா மோடிஜி ஏற்ற சொல்லியிருக்காரு, நீ பாஜக காரனான்னு கேட்குறீங்க, நான் தேசிய கொடி ஏத்துறேன், என்னை பார்த்து சங்கியா.
ம் இவ்வளோ நாள் என்னடா பிடுங்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்க வேண்டியது தானே. இத்தனை வருஷமாக சுதந்திரம் வாங்கி ஐம்பது வருஷம் எழுபத்தெட்டு எழுபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இத்தனை நாள் நீ வீட்டில் கொடி ஏற்றுனியா? உன்னை கொடி ஏற்ற வேணான்னு எவனா சொன்னானா?
நீங்களாம் வந்து ஒரு தேசியத்தை வந்து அரசியலாக்குறதும் தேசிய கொடியை வச்சு அரசியல் தான். அதனால் கட்சி கொடியா ஏண்டா உங்கள் வீட்டில் இது பண்ணுறதுக்கு? நீ இவ்வளோ நாள் ஏன் ஏற்றலை? நீ இந்த ஊரில் தானே பிறந்து வளர்ந்தீங்க. இவ்வளோ நாள் உங்களை எவனும் தடுத்தானே தேசிய கொடி ஏற்றக்கூடாதுன்னு எவனா சொன்னான்னா, வீட்டு வாசலில் தேசிய கொடி ஏற்றக்கூடாதுன்னு இவ்வளோ நாள் ஏன்டா நீங்கள் ஏற்றலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இவங்க சும்மா அரசியல் பண்ணுறதுக்கு டுபாகூர் திருட்டு பசங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பான்.
இல்லை, கூட்டணி அமைச்சு கொண்டு வரணும் அப்படின்னா கட்டாயம் சீமான் இருக்கணும். ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பான்டேனியஸாக இருக்கும். ஏதாவது சொன்னால் தங்கச்சி நீ கேட்குற கேள்வி சரியில்லை, நீ எந்த சேனலு அப்படின்னு அவருக்கு
ஏன்னா சீமானை இறக்கி விட்டாங்கன்னா சீமானை உருட்டி போட்டு மிதிப்பாங்க. ஆள் ஆளுக்கு போட்டு ஊற வச்சு ஊற வச்சு மிதிக்கிறாங்க. ப்ரெஸ் மீட்டுன்ற பேரில் அண்டால போட்டு நல்லா சுடுதண்ணியை கொதிக்க வச்சு சீமானை உள்ளே போட்டு விற்கிறாங்க. இது இப்போ சீமானை கொண்டு போய் சிக்க வைக்கிறதுக்கான வேலை. ஏற்கனவே இப்போ தான் சீமான் மன்னிப்பு கேட்டிருக்காப்புல, எஸ்பியை பற்றி நான் பேசலை, எவனோ கட்சிக்காரன் பே ஆ அப்படின்னு சொல்கிறாப்புல.
ஃபேக் ஐடி அதெல்லாம்
அப்போ இப்போ பாண்டேயும் ஃபேக் ஐடி தான். பாண்டே அந்த கட்சியிலையும் கிடையாது, எதுவும் கிடையாது. இங்கே இருந்துக்கிட்டு சம்மந்தமே இல்லாமல் சீமானை தூண்டி விட்டு எவனாவது சீமானை போட்டு கழுவி ஊற்றுவாங்க, பாண்டையை விட்டுருவாங்க. அப்போ சீமான் சொல்லாப்புல, பாண்டே என் கட்சிக்காரனா, அவன் சொன்னாங்க நான் எப்படியா பொறுப்பாக முடியும், என்ன எப்படியா தூக்குறீங்க, ஏன் கலை பிடிச்சி
இல்லை. அவர் ஏற்கனவே கேட்டார், இது கேட்டாங்களே அண்ணாமலைக்கு திருச்சி சூர்யாகம் பிரச்சனைனா ஏன் ஆடியோ எதுக்கே ரிலீஸ் பண்ண
ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கதையாக தான். இப்படி தான் எல்லாமே சீமான ஒரு விளையாட்டு பொம்மை ஆக்கிட்டாங்க. பாண்டையிலேருந்து வியாபாரம் ஆக்கி விட்டாங்க. என்ன பிரச்சனைனாலும் சீமானை தூக்கி போட்டு நடுவில் சிக்க வச்சு சாவடி அடிக்கிறது. சீமானுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? எதுக்கு சீமானை பிடிச்சி இழுக்கிறீங்க?
அவர் கூட்டணிக்குள்ள வந்தால் அந்த கூட்டணி எப்படி பலம் பெறும் திமுக இது பண்றது
அதை வர வச்சு சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை அழிச்சு போடுறது.
இல்லை. அவர் தான் சீமானை தான் முத முறையாக ஒரு தொலைக்காட்சியில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேட்டி எடுத்தது சீமானை தான்.
அதை எவனா கூறுகட்ட கூவை எவனா உட்காந்துருப்பான், அவன்கிட்ட போய் சொல்ல சொல்லுங்க. அப்பா என்கிட்ட சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை இப்போ யாரை தான் எடுத்தாரு?
அந்த காலத்தில் யாருங்க, நான் தாங்க எடிட்டருங்க. இது வரக்கூட வர எடிட்டராக முன்னாடி இன்சார்ஜ் எடிட்டர் இப்போ தந்தியில் நான் தான் முதல்ல பேட்டி எடுத்தது யாரை தெரியுமா? இப்போ தனி நாடு தனி நாடு இப்போ போட்டு இருக்காரு கைலாசா, கைலாசா அதிபர் இருக்காரு நித்தி, நித்தியை போட்டு உருவிட்டு இருந்தாங்க.
சீமானை. கைலாசா நித்யானந்தா.
இவர் இன்னொருத்தர் இருக்கார் சீவா, அவர் இன்னும் உயிரோட தான் இருக்கார், நல்ல மனுஷன். அவர் தான் கூட்டு போனதை ஏற்பாடு பண்ணி முதல் பேட்டியை நித்தியை தானே எடுத்தாங்க. நித்தியை எடுத்து part one part two part three நீங்கள் பழைய பேட்டி பாருங்க. நித்தி பேட்டி பார்த்தீங்கன்னா பாண்டே நுனி சீட்டில் உட்காந்து கேள்வி கேட்டிருப்பாப்புல, அதாவது சாமி நீங்கள் வந்து அப்படின்னு. அந்த பேட்டி நீங்கள் பாருங்க.
இது அந்த வீடியோ வந்ததுக்கு முன்னாடியா பின்னாடியா?
எந்த வீடியோ வீடியோ வந்ததுக்கு முன்னாடி, வீடியோ வந்ததோட இவங்க இப்போ அதாவது இவங்க பிளான் போட்டது என்னன்னா, நித்யானந்தா வச்சு பெரிய ஆளாயிரலான்னு பிளான் போட்டாங்க.
ம்
நித்யானந்தா பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. நித்யானந்தா அப்போ யூடியூப்லாம் பெருசாக கிடையாது. நித்யானந்தா பேட்டி எடுத்தால் பயங்கர வைரலாக போச்சு. உடனே நாலஞ்சு பார்ட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. போட்டுக்கிட்டு இருக்கும்போதே சீன் ரஞ்சிதா சீன் வீடியோ வெளியே வந்ததோட இவங்க பொழப்புலையும் மண்ணை போட்டாங்க, அந்த சிஇஓ பொழப்புலையும் மண்ணை போட்டாங்க.
ரஞ்சித் அந்த வீடியோ.
அதோட சேனலில் பேக் அடித்து வேண்டாம் அப்படின்னு அப்புறம் தான் சரி அரசியல்வாதி பின்னாடி போவோம், யாரையா எடுத்து போடுவோன்றப்ப அப்போ தான் வின் டிவி இதில் வந்து தமிழன் டிவியில் பிரபலமாக போட்டால் நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்து சீமான் இருந்தான்.
ம்
உடனே சரி சீமானை போய் எடுங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் சீமான். அதுக்கு முன்னாடி பல ஆட்கள் எடுத்திருக்காங்க. நம்ம வேல்முருகன், வேல்முருகன் தான் ட்ரைனிங்கு தம்பி பாண்டேக்கு.
அது போக வீணா போன அரசியல்வாதிகள்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுப்பாங்க.
தமிழர் மணி எல்லாம்
தம்பி, ஆமாம் அதில் இருக்கார் தம்பி, கேள்வி கேட்பார், நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்லி அதை போடவே மாட்டாங்க டிவியில். இந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் கொடுத்து ப்ராக்டிஸ் கொடுத்தா ஒலிம்பிக் அனுப்புனாங்க. அனுப்பி அந்த ஒலிம்பிக்கில் செமிஃபைனல் தான் நித்யானந்தா, அதுக்கப்புறம் தான் ஃபைனலில் சீமான், அதுக்கப்புறம் தான் வந்ததை தவிர நீ வெளியே கதை விடலாம், நம்மகிட்ட கதை விட்டா எப்படி?
அப்ப நித்யானந்தான்னு ஏன் சொல்லுவானேன்னு அவரே எனக்கு
ஆமாம், நித்யானந்த சுவாமி சாமி சாமின்னு அலைஞ்சி இப்போ சொல்லு பார்ப்போம், என்னோட முதல் பேட்டி நித்யானந்தா தான் எடுத்தேன்னு சொல்ல சொல்லுங்க. அதான் காலம் மாறும்போது யாரையா எடுத்துக்கிறது. நித்யானந்தா இந்நேரம் பெரிய ஆளாகி தனி நாடு இந்திய அரசு ஏற்றுக்கிருச்சு அப்படின்னா நித்யானந்த சுவாமிகளை தான் நான் முதல்ல எடுத்தேன். அவர் எவ்வளோ பெரிய ஞானி தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ பெரிய சன்னியாசி தெரியுமா? தனி நாடே வச்சிருக்காருன்னா
இல்ல, இப்ப திருச்சி சூர்யாக்கெல்லாம் அவங்க நாட்டுல இருந்து ஏதோ அவார்டு கொடுத்தாங்க, அந்த மாதிரி இவருக்கும் கொடுக்கலாம் இல்ல, கொடுத்தாங்கன்னா நாளைக்கு
கொடுத்துருக்கலாம். இல்லை அதை கொடுத்துருப்பாங்க, ரகசியமாக வாங்கி வச்சுருப்பாப்புல, ரகசியம் போஸ்டரில் அனுப்பியிருப்பாப்புல. இல்லை சாமி உரிய நேரம் வரும்போது நான் சொல்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க.
ஷீல்டு
போயிட்டு வந்தாலும் வந்துருப்பாப்புல பாண்டே.
கைலாசாக்கு.
அது இங்கே ஆஸ்திரேலியா பக்கத்தில் தானே இருக்கு, போய் எதையா ஒன்று பண்ணி ஒரு இது பண்ணிட்டு வந்துருப்பாங்க.
அவர் திட்டமிட்டு தான் நித்யானந்தான்னு எதுக்கு இப்ப சொல்லுவானே?
சொல்லுவானேன்னு சொல்லிட்டு சீமான் பேரை சொல்கிறது. ஏதான் இது எல்லாமே சீமானை இழுத்து விட்டு அடி வாங்க விடுறதாங்க.
ஏன்னா சீமான் பேசினப்ப இவர் திகைச்சு போயிட்டாராம், பயபக்தியோட போய் பட்டையெல்லாம் அடிச்சுட்டு உட்காந்துருக்கேன், அவர் எதிர்க்க சிங்களத்துல தமிழர்கள் செத்ததுக்கு காரணமே நீதான்னு என்னைய சொல்லிட்டாரு.
பாவங்க சீமான். அது உண்மைதானே?
நான்
உங்க நீ தான்னா பிராமணர்கள்னு சொல்லியிருக்காப்புல சீமான்.
நான் அப்படியே பதறி போய் பார்க்குறேன், எதற்கு நான் இலங்கைக்காரனே நினைச்சுக்கிட்டு அவர் அவ்வளோ ஆவேசமா உணர்ச்சி பொங்க பேசினாப்புல.
நல்ல வேளை துப்பாக்கி எடுத்து சுடாம போனாப்புல. துப்பாக்கி பாய் கையில் அந்த ஏகே ஃபிஃப்டி சிக்ஸா ஏகே செவன்ட்டி டூ ஏதோ கையில் வச்சுருந்தேன்னாப்புல அங்கேருந்து இது அது இது கையில் இருந்துன்னு வைங்க, பாண்டையை சுட்டு பண்ணி இலங்கைக்காரன் தானே அந்த கவுண்டமணி படத்தில் இருந்தான், வந்தே மாதரம் சொல்லு இல்லைன்னா அந்த லூசு சுட்டுரும்.
ஞானப்பழமா இருந்தது.
ஆமாம், அந்த படத்தில் கவுண்டமணியோ இது என்ன ஒரு புது விதமான கிறுக்கனா இருக்கான் இவன், வந்தே மாதரம் சொல்லுன்னா சுட்டுருவானா? இல்லை இல்லை அதான் சுட்டுருங்க, அவர் ஆர்மியில் இருந்தார் பழைய காலத்தில், தேச தியாகி, அதனால் வந்தே மாதரம் சொல்லிருங்க விட்டுருவாருன்னு. அந்த மாதிரி பாண்டே வந்தே மாதரம் வந்தே மாறன்னு கத்துனா கூட சீமா கையில் துப்பாக்கி இருந்துன்னா சுற்றுப்பாப்புல அன்னைக்கு. நீ தாண்டா பிராமணர்கள் தாண்டா எதிரி அப்படின்னு, நீங்கள் தாண்டா காலி பண்ணீங்க ஈழத்தமிழர்கள்னு சொல்லி போட்டிருப்பாப்புல. அன்னைக்கு டேட்டில் துப்பாக்கி இல்லாதனால நேரடியாக நீ போன்னு அடிக்கிற மாதிரி பேசியிருக்கான்.
அதையும் ஒரு இது கொடுக்குறாப்புல. யுவராஜா ஒரு தம்பினா பரவாயில்ல, பாண்டேவ தம்பினாருன்னா அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு வேற கேட்கிறாப்புல.
அதை தான்.
சீமான் எல்லாரையும் தம்பிங்கிறாப்புல, பாண்டேவ தம்பினா அப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க,
ஆமாம், எல்லாருமே தம்பி தான். தமிழ்நாட்டில் பிறந்த பூரா தம்பி தாங்க. வயசு கீழே இருக்கலாம் தம்பி, வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் அண்ணன், கொஞ்சம் வயசு கூட இருக்க சித்தப்பன் பெரியப்பன். அதுதான் நம்ம அவரோட சீமானோட ஸ்டைல். அதானே.
அகராதி அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் ஊடகவியலாளர்கள்லாம் திட்டமிட்டு இந்துத்துவாவுக்கு எதிராக இருக்கிறாங்க, அந்த மாதிரி அவங்கள கட்டமைச்சு குரூம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதற்கு காரணமாகத்தான் இதுக்கு மறு இது வரணுங்கிறதுக்காக தான் பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஹிந்துத்துவா
இவர் பெரிய புரட்சியாளர், ஒரு பு புண்ணாக்கு நல்லா வாயில வருது, அசிங்க அசிங்கமாக வச்சு போடுவேன். இவன் என்னமோ ஒரு ப அஞ்சு பேரை ஸ்கூல் ஆரம்பிச்சுட்டு இந்த அஞ்சு பேரை வச்சு புரட்சி பண்ணிடுவான். நம்ம சேர்ந்ததே அஞ்சு பேர் தான் சேர்ந்துருக்காங்க பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசத்தில். அதில் பாதி பேர் வீட்டில் இருந்து கொண்டாந்த காசு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு கொடுத்துட்டு வண்ட வண்டையாக வைறாங்க. ஒரு நாள் கூட அவர் வரல, அவருக்கு இவர் வந்து கிளாஸ் எடுக்கலை, ஐம்பதாயிரம் நான் வட்டிக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு சொல்லி சேர்ந்தவனே நீ வந்து சங்கூத வச்சுருக்க. நீ எல்லாம் வந்து புரட்சி பண்ணி நீ கிளாஸ் எடுத்து தமிழ்நாட்டில் புரட்சி பண்ணி நீ பீகார்லேருந்து வந்து இங்கே வந்து அப்படியே இந்துத்துவா வளர்த்து அந்த மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்து திராவிடத்தை அழித்து தமிழனை அழித்து நீ வந்து எல்லாத்தையும் தமிழனை வச்சு தமிழனை முன்னேற்றுருவ. இருக்கவெல்லாம் லூசு பூனா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பான்.
இல்லை அவர் கேட்குறாரு, அதான் சொல்றாரு, நான் இந்துத்துவ ஆதரவுக்காரன் கிடையாது,
நீங்கள் பூனானு தப்பாக நினச்சினாங்க, புண்ணாக்குன்னு.
நான் ஹிந்துத்துவ ஆதரவு அப்படின்னுட்டு தவறா எடுத்துக்கூடாது, நான் நடுநிலையான ஜேர்னலிஸ்ட், நான் பத்திரிகைக்காரன், எது நடந்தாலும் நியூஸ் தான்.
உன்னை பற்றி நல்லா தெரியுமே, நல்லா தெரியுமே, நீ நடுநிலையான ஆள், நடுநிலை நக்கின்றது நல்லா தெரியுமே. புரியுதா உங்களுக்கு? இந்த படத்தில் சந்தான படத்தில் நடுநிலை நக்கின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருப்பான். நீ நடுநிலை நக்கின்றதை எல்லாருக்குமே தெரியுமே, அது நீ சொல்லி தானே தெரியணும் அப்படின்ற மாதிரி தான் இவங்கெல்லாம் அங்கேருந்து வந்து பொழப்பு மூணு வேளை சோறு போடுதே, தமிழகத்திற்கு விசுவாசமாக இருப்போம், தமிழனுக்கு விசுவாசமாக இருப்போம், அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் விசுவாசமாக இருப்போம். அவங்கெல்லாம் இல்லைன்னா தமிழ்நாடு இந்நேரம் மேலே வந்திருக்கா, நம்ம பீகார்லேயே ஏதாவது கோயிலில் மணியாட்டி பொழைச்சிருக்கணும், எதையோ இப்போ தட்டில் போடுற காசை வச்சு பொழைச்சிருக்கணுமே, இங்கே வந்து கார் கீரில் போயிட்டுருக்கோம், சொந்த வீடு வசதின்னு இருக்கோமேன்ற ஒரு நன்றி விசுவாசம் பாண்டேக்கு இருந்தால் இதெல்லாம் பேச மாட்டாப்புல. இந்த டுபாக்கூர்கள் இருக்காங்க, இல்லை கூப்பிட்றாங்க பாருங்க பாண்டே மாதிரி ஆட்களை, அவனுக்கு நன்றி விசுவாசம் இருக்கு. அவன்லாம் தமிழனா பிறந்தானா இல்லை எங்கே பிறந்தான், எந்த ஸ்டேட்டில் பிறந்தான், இங்கே ஓடி வந்து அரசியல் பண்ணுறாங்களான்னு தெரில. இவங்க கூப்பிட்றவன் மானங்கட்டவன் இருக்கான்ல, அவனை அடித்து துரத்தணும். நம்ம துரத்துனா தான் இவங்க திருந்துவாங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த மானங்கட்டவங்க ஏற்கனவே அரசியலில் ஒளிஞ்சு போயிட்டாங்க, அவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க இப்போ பாண்டே கூப்பிட்டுருக்காங்க. அங்கே போய் வடக்கடையை போட்டு வடையை விற்றுட்டு வந்திருக்காப்புல. ஸோ இதில் நம்ம வந்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, அதெல்லாம் மக்கள் ஒழிச்சு கேட்டப்ப ஜி கே வாசன்லாம் சீன்லேயே கிடையாது. இருக்கிற சோத்துக்கு காப்பாற்றிட்டு வாழ்க்கையை ஓடினா போதுன்ட்டு எம்பி வந்திருக்கு.
அந்த அதிமுக கொடுத்த ராஜ்யசபா எம்பி இருக்கு, அது முடிஞ்சதுல
அவங்க எதுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரில. இந்த ஆளுக்கு பத்து பேர் கூட தொகுதிக்கு ஆதரவு கிடையாது. அவங்க ஏதோ லாபி பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. என்ன ஆமாம் ஆமாம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்தது, இப்போ கடைசியில இந்த எலெக்ஷனுக்கே கூட்டணிக்கு வராமல் போயிட்டாப்புல.
போயிட்டாப்புல போயிடுச்சு. ஸோ எவனையா அண்டி பொழைச்சி இருக்கிற காசை வச்சு பொழைச்சிக்கணும், நம்ம மேலே வழக்கு வந்துடக்கூடாதுன்னு அந்த ஆள் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கான். அவர் கூட ஒரு அல்லக்கே அந்த ஆள் ஒரு ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கான். அவன் கூப்பிட்டு இவனை பேச சொல்லியிருக்கான், இவன் அங்கே போய் வடை சுட்டுருக்கான். இது வந்து அது லோக்கலில் அவர்களுக்குள்ள அரிப்பை அவர்களாக சொரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி இது பெருசான ஒரு விஷயமே கிடையாது.
ஏன்னா இப்போ வாசனை பார்த்துட்டு தான் பிரேமலதாவும் எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தான்
இல்லை பழைய இதெல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படின்னா திமுக கொடி போட்ட வீட்டில் குடியிருந்தீங்களே பாண்டே சின்ன வயசுல, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? உங்கள் அப்பா அவங்க வீட்டில் மேலே திமுக கொடி இருக்கும்.
குடியிருந்த வீட்டில் ஹவுஸ் ஓனருங்களா
ஆமாம், திமுக காரன் வீட்டில் குடியிருந்தீங்களா, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா தம்பி பாண்டேக்கு?
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, அதே தேரடி வீதி.
ஆமாம், தேரடி வீதியில் ரைட்டில் போகணும். தேரடி வீதின்ற மெயின் ரோடு, மெயின் ரோட்டில் போய் வீடு கட்டுறாங்க. தங்க முடியாது, லாரி அடிச்சுட்டு போயிடும் சந்துக்குள்ள, கோயிலை ஒட்டி சந்துக்குள்ள. எந்த வீட்டில் உங்களுக்கு வீடு கொடுத்தார்களே அந்த திராவிடத்தை எதிர்த்தா நீர் பேசுகிறீர் பேசுகிறீர் கொஞ்சமாவது நன்றி விசுவாசம் இருக்கா? தமிழர்களை பார்த்து வந்து இப்படி பேசுறதுக்கு எப்படி மனசு வருது? உங்களுக்கு உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன்னு உங்கள் தலைவர் ரஜினி பாடினாரு. அந்த மாதிரி உங்களுக்கு உப்பு மட்டும் இல்லை, சோறு, உப்பு, சாம்பார், மோர், ரசம்லாம் நெய்யெல்லாம் ஊற்றின தமிழகம் அதை காலி பண்ணணும்னு இப்படிலாம் நீங்கள் மனசாட்சியெல்லாம் பேசுனீங்கன்னா நாடு அடுக்காது, அந்த ஆண்டாள் ஏற்றுக்க மாட்டாங்க.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.